வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல என்ன பார்க்க போறோம்னா, மர்மங்களை கண்டறியும் பிரசன்ன ஜோதிடம். ஸோ ஒருத்தர் வாழ்க்கையில வந்து நிறைய மர்மங்கள் இருக்கும், துர்மரணங்கள் இருக்கும். இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியாம இருப்பாங்க. இது தெரிஞ்சுக்கிறதுக்காக பிரசன்ன ஜோதிடம் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த பிரசன்ன ஜோதிடத்துல துல்லியமாக என்னென்ன மாதிரி விதிகள் இருக்கு, என்னென்ன மாதிரி நம்ம குடுப்பனைகள் இருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம சொல்ல இருக்கிறாரு நம்ம அசோக் கந்தசாமி சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அது பிரசனம் பார்க்க வரவங்களை எப்படி சார் நம்ம கண்டறிவது? அதே மாதிரி வரவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கும், என்ன எதுக்காக வந்திருக்காங்க, என்ன கேள்வி கேட்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க முடியும் சார்?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தாராளமாக கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொத்து ரிலேட்டடான ஒரு பிரச்சனை வருதா, அது எதனால் நடக்குதுங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கர்மா, அந்தந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறந்தால் மட்டும் பாதிப்பாக இருக்கும், பெண் குழந்தைகளுக்கு வந்து பாதிப்பே இருக்காது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா யார் ஒருவர் உயர்ந்த இடத்துக்கு போறாரோ அங்கிருந்து கீழே வர்றது இப்படிங்கிறது துல்லியமாக ஒரு தோஷத்தை வந்து துல்லியமாக கண்டறியறது தான் இந்த பிரசன்ன முறைப்படி நம்ம வந்து அழகாக நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் பார்த்தது, அவருடைய டைம் நல்லா இருக்கு. நான் இது ஆல்ரெடி இன்னொரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். அவருடைய இது ஜாதகத்தை யாராவது பார்த்தாங்கன்னா நீங்கள் லட்சத்தில் வந்து அழகாக வந்து சம்பாரிச்சிட்டு இருப்பீங்க, ஓஹோன்னு இருப்பீங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவருடைய மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர் அப்படி இருக்கு. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஜோதிடர் தவறாக சொல்லக்கூடாது. நம்ம அவர் வர டைம்ல பிரசனம் போடுறோம், சோழி பிர ஏன்னா சோழி பிரசனம் அப்படிங்கும்போது நம்ம ஆஃபீஸ்க்கு நேராக வரவங்களுக்கு தான் பண்ண முடியும். ஃபோன் காலில் பேசுகிறவங்களுக்கு ஜாமக்கோல் பிரசனம் பார்க்கலாம். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வீ இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து கோளாறு அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. வாஸ்து தவறாக இருக்குது, அதனால் பாதிப்படைஞ்சிருக்கீங்கன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வாஸ்துவுடைய விஷயத்தை எடுத்து போய் வீட்டில் பார்த்தா வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டாவது வந்து தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருக்கு, தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே உள்ளே போனோடனே சொன்னேன், மனைவிக்கு வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணாங்களான்னா ஆமானாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பாதிக்கப்பட்டு பண இழப்பு, பெரும் பண இழப்பாக இருக்கணும் அப்படிங்கும்போது ஆமானாங்க. இதே ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியாது, ஏன்னா அவருக்கு நடக்கிற தசா புத்தி அவருடைய அம்சம் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்குது. அதனால தான் ஒரு சில ஜோதிடர்கள் தோற்று போயிடுறாங்க. இல்லை ஒரு சில இடத்துல ஜாதகம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லாவே இல்லையேன்னு சொல்லி ஏமாந்து போயிடுறாங்க. அதனால ஒருவருடைய வீட்டிலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த இடத்துல பிரச்சனைங்கிறத பிரசனம் துல்லியமாக காட்டு. ஏன்னா அப்புறம் நிறைய பேர் தெரியறதில்ல, வீட்டில் பிரச்சனை இருக்கான்னு கேட்க கூட தெரியறதில்ல. பிரசனம்ங்கிறதே நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னும் போய் சேரல. அதுதான் மெயின் விஷயங்க.
பிரசன்ன ஜோதிடம் ஏன் முக்கியம், எதுக்காக அது முக்கியம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க ஐயா.
பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னாலே நான் இப்போ முன்னாடி சொன்ன விஷயம்தான். உங்களுக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துல பிரச்சனையா அப்படின்னு தனியாக கேட்க தெரியறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தோஷம் இருக்கா, அதை கழிக்கணுமா அப்படிங்கிறதும் தெரியறதில்ல. மூணாவது விஷயம், தனக்கான பர்டிகுலர் கேள்விக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத துல்லியத்துவத்தை எடுக்கிறதுங்கிறது பிரசனத்தால முடியுங்கிறத நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. மெயினாக வந்து உங்களுடைய தோஷத்தை கண்டறிஞ்சு அதை நிவர்த்தி செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு போகிறது தான் இந்த பிரசனம் மெயின். ஸோ அப்போ வெறுமனே தோஷத்தை மட்டும் பார்க்கணுமானா கிடையாது. இப்போ ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு உதாரணமாக நடந்ததை சொல்கிற, அப்போதான் உங்களுக்கு புரியும். சார் எனக்கு வந்து ஜாப் கிடைக்கல, நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இத்தனைக்கு டாக்டர், அவர் நோட் பண்ணிக்கங்க, அவர் வந்து ஒரு டாக்டர், ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர், அங்கேருந்து ஜாப் போய் வந்து இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காரு. எனக்கு எப்போ கிடைக்குன்னு கேட்குறாரு. ஸோ ஆறாம் பாவத்தை கவிப்பு கவிப்பு சனியை கவிப்பு கவிக்குது, உதயாதிபதி பன்னெண்டுல இருக்கார். ஸோ அப்போ நம்ம சொன்னோம் சார் இப்போதைக்கு ஜாப் கிடைக்காது. அப்புறம் அடுத்த கேள்வி அவர் கேட்குறாரு, எப்போ கிடைக்கும்? இந்த மாதிரி இந்த தேதியில் இங்கே கிடைக்கும், அது வெளிநாட்டில் தான் மறுபடியும் போய் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சொல்கிறோம். இப்போ இது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் நடக்கிற திசா பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாவது மாதம் வரைக்கும் இருக்குது. கோச்சாரங்களை வச்சு பார்த்தாலும் தோராயமாக வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துல கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். புரியுதுங்களா? இந்த பிரசனம் அப்படிங்கும்போது துல்லியமாக இந்த தேதியில் உங்களுக்கு கிடைக்கும் நம்ம அழகாக சொல்ல முடியும். இதுதான் அந்த பிரசன்ன ஜோதிடம் மெயினுங்கிறது. ஒரு கேள்விக்கு துல்லியமாக பலன் அப்பொழுதே உங்களுக்கு கிடைக்கும்.
கர்மாவை கண்டறிய முடியுங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ உண்மையிலே கர்மா வந்து பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியுங்களா? நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பிரசனம் மூலியமா நம்ம கண்டறிய முடியுங்களா?
இப்போ வந்து என்னன்னா பிரசனம் பார்க்க வரீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து உட்காந்தாலே இப்போ சமீபத்தில் நடந்ததை சொல்லிடுறேன். அப்பா அம்மா ஒரு பொண்ணு வந்து உட்காடுறாங்க. ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதக டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறாங்க, போடுறோம். லவ் மேரேஜ் பாதிப்புங்களா, கல்யாணத்தை விஷயத்துக்காக பேச வந்திருக்கீங்களான்னு நம்ம சொன்னோம். அவங்ககிட்ட கேட்கவே இல்லை. அவங்க கொடுக்கும் போதே ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இன்னொரு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை கொடுத்து கம்முன்னு இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார், ஜென்ரலாக எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி என்னங்கிறது. ஸோ நம்ம தெளிவாக சொன்னால் ஒரு அவமானம் வரும், கண்டிப்பாக பெண் லவ் பண்ணுற மாதிரியான விஷயம் கூட வருது, கல்யாண விஷயங்களை தடைப்படும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு படிக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் போகிறதுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஆமாம் சார், லவ் பண்ணுற பையனை கட்டிப்பேன், இல்லைன்னா எனக்கு ஃபாரின் படிக்க அனுப்புங்கன்னு சொல்கிறான். இது ரெண்டை தவிர அவர் எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி வந்திருக்கிறவங்க எதுக்கு வந்திருக்காங்கிறது பிரசனம் துல்லியமாக சொல்லும். ஸோ ஜாதகத்தில் சொல்ல முடியாதுன்னா கண்டிப்பாக ஜாதகத்தில் சந்திரநாடிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. சந்திரன் கோச்சார சந்திரன் பிறப்பு கால ஜாதகத்தில் எங்கே தொடுதோ அதை சார்ந்த கேள்வியில மட்டும்தான் வந்திருப்பாங்க. அதை தொடாத பட்சத்தில் வெறுமனே சும்மா எப்படி இருக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குப்பா பார்த்து சொல்லுப்பாங்கிற மாதிரி தான் வந்திருப்பாங்க. பட் ஜாதகத்தை காட்டிலும் பிரசனத்தில் மிக துல்லியமாக நம்ம பலன் எடுக்க முடியும்.
பிரசன்ன ஜோதிடத்துல தொலைந்த பொருட்கள், திருட்டு போன பொருட்கள்லாம் வந்து நம்ம கண்டறிய முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதானுங்களா? அப்படி உண்மையா இருந்தா அதை கண்டறிய முடியுங்களா?
இப்போ ரொம்ப ஒரு அருமையான சப்ஜெக்ட்டுங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை சார், இந்த மாதிரி தொலைஞ்ச பொருளை கண்டுபிடிக்க முடியுமா, அதெல்லாம் இதெல்லாமா ஜாதகம் பார்ப்பாங்கன்னு. பிரசனத்துல அருமையாக கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரசனம் நான் பார்த்துருக்கேன். அது வந்து ஜஸ்ட் ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சைட்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, சார் எமர்ஜென்சி அப்படிங்கிறாங்க, எமர்ஜென்சி அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்ட்டு. சரிங்கம்மா என்னம்மா அப்படின்னா நகை காணோம், பார்க்கணும், என்ன பிரச்சனை பார்க்கறது அவங்க அப்படின்னா. அம்மா நீங்கள் நேராக வர முடியாது, ஜாமக்கோள் பிரச்சனைமே பார்த்துக்கலாம் அப்படின்னு.
இந்த மாதிரி நகை காணுங்க, கூட வச்சிருந்த பணமும் காணோம், பணத்தை நாங்கள் எவ்வளோன்னு வைக்கல, ஒரு எப்படியும் ஒரு பத்தாயிரம் டு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள தோராயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ நாம் சொன்னோம், ஃபஸ்ட்டு பணம் வந்து திருப்பி கிடைக்க, தங்கம் வந்து திருப்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது. பணம் திருப்பி கிடைக்காது, தங்கம் மட்டும்தான் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் எடுத்திருக்காங்க, வேலை செய்யக்கூடிய பெண்மணி. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயே வேற யாராவது புதுசாக வந்திருக்காங்களா அவங்க எடுத்திருக்காங்க. எப்படி சார் வந்து மொத்தம் மூணு பேர் இருக்காங்களே சார், வேலை செய்கிற ஒரு அப்போ அம்மா ஒன்று இருக்குது, அது போக இன்னொரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்து இருந்திருக்காங்க. நம்ம சொன்னால் பூ பேரில் ஆரம்பிக்கக்கூடிய ஒருத்தங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூ பேர் தாமரை செல்வின்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டாக மறந்துச்சு. பூ பேர் போட்டது தான் அந்த அம்மா தான் எடுத்திருக்காங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. பணம் வந்து அவங்களால வந்து இது பண்ண முடியல. அவங்க எடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க பார்த்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க இது வரைக்கும் நான் எடுக்கல அப்படி இப்படின்லாம் சொல்லி ஒரு ஒரு மாதம் கழிச்சு தங்கத்தை மட்டும் கொடுத்துட்டாங்க, பணத்தை திருப்பி தரல. அது சங்கடமாயி அந்த கல்யாணத்துக்குள்ள பயங்கரமான மனக்குளைச்சல் ஆயிருந்தது. அப்போ என்னன்னா யார் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது துல்லியமாக சொல்லிடலாம். தொலைஞ்சு போனது எங்கே இருக்குங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு இது இருக்கு. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் போட்டிருக்க தங்க பிரேஸ்லெட் வந்து காணோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய வீட்டுக்கும் அவர் வந்து கட்டிட்டு இருக்க பில்டிங் அந்த ஏரியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் தொலைவில் தான் இருக்கு. ஸோ இவர் வந்து எங்கன்னா அங்கே மட்டும்தான் காலையிலேருந்து போயிட்டு இருந்தார். பிரேஸ்லெட்டு காணோம், எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னாரு. நான் சொன்னேன் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கு, ஆல்ரெடி அது உங்கள் மனைவி எடுத்து வச்சிருக்காங்க, உங்களை கொஞ்சம் அலைய விட போறாங்க, அதுதான் விஷயம், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி தான் அந்த பெ பெட்டுடைய அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஷுவலாக இருக்கும்போது தூங்கி எந்திரிக்கும்போது கழுண்டு விழுந்துருச்சு. இவர் அது தெரியாமல் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி போயிட்டு வந்துட்டு வரும்போது அது காணோம். அவர் வந்து என்னன்னா சைட்டில் விட்டா அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க, யார் எப்படி போய் எடுக்கிறது, அங்கேயெல்லாம் போய் பாட்டு வந்துட்டு தான் அப்புறம் நம்ம பிரச்சனை பார்க்கலான்னு நம்ம கூப்பிட்டாங்க. இப்போ நம்ம தெளிவாக சொன்னால் அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க, கேஷுவலாக இருக்காதீங்க, ஜாக்கிரதையாக போட்டுங்கன்னு அவங்க மனைவியை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னன்னா எங்கே இருக்கும், எந்த இடத்துல இருக்கும், யார் எடுத்து வச்சிருப்பாங்க, இதில் கிடைக்குமா கிடைக்காதான்னு துல்லியமாக நம்ம பிரசனத்தில் சொல்ல முடியும்.
இப்போ நார்மலாக சொல்லணும் அப்படின்னா நைன்டிஸ் கிட்ஸ் வந்து திருமணம் அப்படின்னு சொன்னாலே இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல போடுவீங்க. ஸோ திருமணம் வாழ்வை எப்போ எப்போங்கய்யா, திருமண தேதி எப்போங்க கேட்போம். ஸோ அதே மாதிரி திருமணத்தை பிரசனம் மூலியமா கண்டறிய முடியுங்களா? அது எப்போது அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா?
ரொம்ப அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன்னா திருமணம் சார்ந்த விஷயம் வந்து என்னன்னா ஏகப்பட்ட பேருங்க. அது ஒருத்தர் வந்து கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஐம்பத்தி மூணு வயசுல எனக்கு கூப்பிட்டாரு. ஆஹ் அவர் ஜாதகத்தை பார்த்து, சார் புரியல, இப்போ உங்கள் டேட் ஆஃப் பர்த் கரெக்டு தானே அப்படின்னு நான் கேட்குறேன். சார் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு தான், எனக்கு எப்போ திருமணம் அப்படின்னு கேட்குறாரு. நான் பண்ணாத பரிகாரம் இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, ஏன் எனக்கு கல்யாணம் நடக்கல, எனக்கு பணப்பிரச்சனை இல்லை, எனக்கு கல்யாணம் நடக்கல, என்ன பண்ணுறது?
எனக்கு எப்போதான் நடக்கும் அப்படிங்கிறது. அப்போ என்னன்னா ஒரு ஜாதகத்துல வந்து என்னன்னா குரு பயிற்சி வருது, குரு வந்து ஏழாம் பார்வைக்கு வருது, குரு பார்வை பெற்றுச்சு, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ஜாதகத்துல திருமணம் யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கண்டறியணும். அதை யாருமே பெருசா பண்றதில்ல. என்ன திசாபுத்தி பார்த்துட்டு எது வருதோ அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோச்சாரத்தை வச்சு சொல்லிடுறாங்க. பிரசனத்துல இவருக்கு வாழ்நாள்ல திருமணம் உண்டா அப்படின்னு எந்த மாதத்துல உண்டு, எந்த தேதியில் உண்டு, அந்த மாதத்துல அதுக்கு அவருக்கு திருமணம் நடக்கும். இல்லை இவருக்கு திருமணமே நடக்க போறதில்ல, அப்புறம் அதுக்கு என்ன ரெமிடி பண்ணலாம், ரெமிடி பண்ணா கிடைக்குமா, ஸோ அப்படிங்கிறது எல்லாமே பிரசனத்துல துல்லியமா பண்ணிக்கலாம். ஜாதகத்துல வரக்கூடிய தோல்விகளே பிரசனத்தில் ஆஹ் கம்மியாக நம்ம வந்து பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஜாதகத்தை மட்டும் சொல்லி தவறா பேர் வாங்குறதுக்கு பிரசனத்தை வைத்திருந்தால் அழகா அவங்களுக்கு சொல்லி வந்து அவங்கள கரெக்டா வழி நடத்த முடியும்.
இப்போ நிறைய பேர் கேட்குற மாதிரி நல்லா இருந்தோம், பயங்கரமான ஒரு குடும்பத்துல இருந்தேன், நான் வந்து அவ்வளோ சம்பாரிச்சேன், இவ்வளோ பண்ணினேன், ஆனால் திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ செய்வனம் வச்ச மாதிரி ஆகிப்போச்சு, உண்மையிலே எவனோ ஒருத்தன் வந்து செய்வனம் வச்சுட்டாங்க, நான் ஏதோ சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதானா? அப்படி வச்சாலும் அதுல வந்து நம்ம வந்து பிரசனம் மூலியமா கண்டறிய முடியுங்களா? அதுக்கான தீர்வுகளும் இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பா நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா செய்வினை இருக்கா, அமானுஷ்யம் இருக்கா, அது எல்லாமே நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல செய்வினை வைக்கத்தான் முடியும், எடுக்க முடியாது. அதோடைய தாக்கத்தை குறைக்கத்தான் முடியும். நிறைய பேர் செய்வினை எடுக்கிறேன்னு சொல்லி பல லட்சங்கள் பல விஷயங்களை ஏமாந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்க வீட்டுல வந்து செய்வினை இருக்கான்னு ஈஸியாக பிரசனத்துல ஒரு பத்து செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கு என்ன பரிகாரம் சொல்லி அதை பண்ணால் அதை ஈஸியாக நிவர்த்தி பண்ணிடலாம். அதனால ஒரு பிரசனம் ஏன் நீங்க இத்தனை விஷயங்கள் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கேட்குறீங்கிறது புரியுது. நீங்க இன்னும் அடுத்து நூறு கேள்விகள் கேட்டாலுமே பிரசனத்துக்கு அதுக்கு தெளிவாக நம்மளால பதில் சொல்ல முடியும். சார் நான் இப்போ வந்து என்னன்னா ஒரு லேண்ட் வாங்கலான்ட்டு இருக்கேன், அந்த லேண்ட் எனக்கு நல்ல லாபம் போகுமா இல்லை எப்படின்னா அதில் டாக்குமெண்ட் பிரச்சனையா இல்லை அது நல்ல வேல்யூவாக போகுமா, லாபத்தை தருமான்னு அந்த லேண்டை பார்க்காம அதை எதுவுமே எந்த ஏரியான்னு கூட தெரியாமல் அவங்க கேட்குற கேள்வியை வச்சு தாராளமாக நம்மளால பலன் சொல்ல முடியும். ஒருத்தர் கூப்பிட்றாரு, சார் நான் பங்கு சந்தையில் ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுறேன், அது எனக்கு லாபம் தருமாங்கிறார். கண்டிப்பாக தராதுன்னு நம்ம சொல்கிறோம் நூறு சதவீதம். இந்த மாதிரி நீங்கள் எதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனத்தில் நம்ம அதிகமாக பண்ண முடியும்.
பூர்வீக சொத்து, பாட்டம் பூட்ட சம்பாரிச்ச பூர்வீக சொத்து நம்மளுக்கு கிடைக்காம நிறைய பேர் அவதிப்பட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில பிரசன்ன ஜோதிடத்துல வந்து முற்றிலுமா அதுக்கான தீர்வுகள் கிடைக்குங்களா? அதுக்கான வழிமுறைகள் இருக்குங்களா?
தாராளமாக பார்க்கலாங்க. ஒருவருக்கு வந்து எப்போ பூர்வீக சொத்து வரும், ஒருவர் எப்போ பூர்வீகத்தில் இருக்கலாமா இல்லை வெளியில வரலாமா. இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம ஏகே பிரசன்ன ஜோதிடம் சேனல் யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி தான் ஒன்று கேட்டிருந்தாரு, அப்பாட்டன்னு சொத்து வாங்கலாமா பிஸ்னஸ்க்காகன்னு கேட்குறாரு. நம்ம தெளிவாக சொன்னோம் அக்டோபர் வரைக்கும் வாங்காதீங்க பிரச்சனையாயிருன்னு. பட் அவர் அதை கேட்கல, திரும்ப போய் அதை வந்து பண்ணார், கேட்டார். இல்லை சார் என்கிட்ட நல்லா தான் பேசிகிட்டு இருக்காரு, கண்டிப்பாக தருவார்னு நினைக்கிறேன். நம்ம ஆகாத அக்டோபர் வரைக்கும் வேண்டாம்னு சொன்னோம். அது வரைக்கும் நல்லா கேட்டோம், சொத்து கேட்டோன்னு சண்டை வந்து ரெண்டு பேர்த்துக்கும் தர முடியாது போடா அப்படி இப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ப வச்சுட்டு இப்போதைக்கெல்லாம் அவனை தரமாட்டேன், ஒரு பத்து மாதம் எனக்கு அவன் ஒரு வருஷம் எனக்கு சாதிச்சு காட்ட சொல்ல அதுக்கப்புறம் தரேன், இப்போ கொடுத்த சொத்தை அழிச்சிடுவான்ட்டாங்க. அப்போ பிரசனம்ங்கிறது இந்த தேதியில கிடைக்கும், இந்த தேதியில கிடைக்காதுங்கிறத துல்லியமாக எடுத்துட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
இன்னும் வந்து கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா பூர்வீகத்திலேயே இருக்கலாமான்னு. ஒருத்தர் பூர்வீகத்தில் இருந்தால் அவங்களோட வாழ்க்கை வந்து முடிஞ்சு போயிடும். ஒருத்தர் பூர்வீகத்தில் இருந்தால் மேலே வருவாருங்கிறத முதற்கொண்டு நம்ம துல்லியமாக இந்த பிரசனத்தில் நம்ம எடுக்கலாம்.
அதே மாதிரி மருத்துவ ஜோதிடம் இப்போ சமீபமா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க மருத்துவ ஜோதிடத்தை பத்தி. ஸோ மருத்துவ ஜோதிடத்துல இந்த பிரசனம் எந்த வகையில சாத்தியம் ஐயா?
இப்போ மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுல வந்து பிரசனம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா ஒருவர் வந்து ஒரு மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி நான் எப்பவுமே ஜாதகத்தை வச்சு தான் பார்ப்பேன். அதை தாண்டி அவங்க வந்து என்னென்னா பிரசனம் பார்க்குறாங்களே, நான் ஒரு சில பிரசனம் போட்டு வச்சிருவேன். அதுலேயே தெரிஞ்சிடும் இது உங்களுக்கு நோய் குணமாகுமா இல்லையா, இல்லை சிவியர் ஆகப்போ தான் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து தான் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, உள்ள ஜாதகத்தில் எவ்வளோ தூரம் வரைக்கும் இது இருக்குது, எங்கே கொண்டு போகும், எவ்வளோ தூரம் வரைக்கும் கொண்டு போகும், எப்போ ரெடி ஆகும் அப்படிங்கிறது. இங்கேயே வந்து ரெடி ஆக மாட்டாங்க, இறந்துருவாங்க அப்படின்னாலாம் நம்ம வந்து அதுக்குள்ளே போய் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நிறைய பிரச்சனை கேட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, சார் அப்பாவுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, காப்பாற்றிடுவாங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நம்ம சொல்லியிருக்கோம் என்னன்னா, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக திரும்பி வந்துருவாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இத்தனை நாளில் வந்து வீடு வந்துருவாங்க, நம்ம பிரசனத்தை வச்சு சொல்லியிருக்கோம். ரொம்ப நார்மல் செக்கப் போகிறவங்களுக்கு வந்து கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, சார் ஏதோ ஸ்கேன் பண்ணுங்கிறாங்க, ஏதோ பெருசாக இருக்குமா அப்படின்னா, ஆமாங்க கொஞ்சம் பார்த்துருங்க, பெருசாக ஏதோ கட்டி இருக்க மாதிரி தான் இருக்குது, கேன்சர் மாதிரி தான் தெரியுதுங்கிறத முன்கூட்டியே நம்ம இந்த பிரசன்னத்தில் இந்த மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜிலையும் துல்லியமாக கொண்டு வந்துருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.